Hi guys, welcome to Muppadai Training Academy. So உங்களுடைய போலீஸ் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு ஆகக்கூடிய கனவுகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக ரிலீஸ் செய்யப்பட்ட போலீஸ் ஃபேமிலி டெஸ்ட் பேட்ச் இன்னில இருந்து லான்ச் ஆயிடுச்சு. கிரேட் லான்ச், ஓகேங்களா? சோ இந்த போலீஸ் ஃபேமிலி டெஸ்ட் பேட்ச்ல இணையக்கூடியவர்கள் நேற்றோடு இணைஞ்சிருந்தா ஆயிரத்தி எட்நூறு ரூபான்னு சொல்லியிருந்தோம். அந்த சலுகைகளை வந்து ஒரு நாள் தளர்த்தி, அதாவது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் தொடங்கக்கூடிய இன்னைக்கு நீங்க இணைஞ்சாலும் உங்களுக்கு எவ்வளவு ருபீஸ் தான் பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வைக்கிறோம், டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ற லிங்க், ஷெட்யூல் லிங்க் எல்லாமே இருக்கும். ஸோ பாருங்க, தாராளமா பாருங்க. ஸோ ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் எழுதக்கூடிய மாணவர்கள் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு ஆப்ல இந்த நேரத்துக்கு கொஸ்டின் பேப்பர் என்ன ஆயிட்டு இருக்கும்னு பாத்தீங்கன்னா அப்டேட் ஆயிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நீங்க பார்க்க போறது இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்றதை தான் உங்களுக்கு ஷோ பண்ண வந்திருக்கேன். ஸோ கா உங்களுக்கு இந்த போலீஸ் எப்படி ஜென்ரலா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் செட்டப் நாங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கோமோ, that means என்னது, ஃபர்ஸ்ட் எழுபது கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்ல இருந்து வரும், முப்பது கொஸ்டின் சைக்காலஜில இருந்து வரும்னு சொல்லியிருக்கோமா, அதே பேட்டர்ன்ல தான் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருப்போம். ஸோ சிக்ஸ்த் நாங்க முதல் தேர்வுல வந்து கட்டாயமா உங்களுக்கு கவர் பண்றேன்னு சொன்னது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுடைய சோஷியல் சயின்ஸ். ஸோ அந்த முதன்மை எழுத்து தேர்வுல உங்களுக்கு இந்த சோஷியல் சயின்ஸ் வந்து கவர் ஆயிருக்கும். சிக்ஸ்த் சோஷியல்ல இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு தரோவா கவர் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ நீங்க இதை படிக்கும் போது சிக்ஸ்த் படிச்சுட்டு ஒரு குட் ஃபீலே உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தவறானது பொருந்தியுள்ளது, மேட்ச் the following, கூற்று மற்றும் காரணங்களா அமைஞ்சிருக்கும், ஒன் லைனர் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸா இருக்கும். ஸோ எல்லாமே வந்துட்டு மேக்சிமம் உனக்கு எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீ ஒழுங்கா பண்ணிட்ட அப்படின்னா நல்லபடியா முடிச்சிடுவேன்னு அர்த்தம், சரியா? சோ அதே மாதிரி வந்து சைக்காலஜில வந்து பாத்தீங்கன்னா முப்பது கேள்விகள். சோ முப்பது கேள்விகள் பழைய டெஸ்ட் பேட்ச்ல இல்லாத அளவுக்கு புதிய கேள்விகளா உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? சோ அதனால புதிய கேள்விகளா தான் எடுத்திருக்கோம். உங்களுடைய எக்ஸாம்ஸ்க்கு எது தேர்ந்தெடுத்து எந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் செட் ஆகும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோமோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்கோம். சோ தயவு செஞ்சு தாராளமா கொஸ்டின்ஸை படிச்சு பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. எல்லா கொஸ்டின்ஸுமே ஈஸியா தான் வச்சிருக்கோம். சோ நீங்க படிச்சா மட்டும்தான் உங்களுக்கு அதுல இருந்து நிறைய விஷயங்கள் என்ன பண்ண முடியும், தெரிஞ்சுக்க முடியும். சோ படிங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணையாதவர்கள் இன்று இணைஞ்சீங்கன்னா கூட உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சோ தாராளமா இணைஞ்சிட்டு இந்த டெஸ்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பார்த்துட்டு தாராளமா உட்காந்து டெஸ்ட் போட்டு பாருங்க. ஏன்னா நம்மளுடைய கனவு அடையிறதுக்கு ரொம்ப தூரம் இல்லை, ரொம்ப கிட்டதான் இருக்கு. சோ டெஸ்ட் பேட்ச் மூலமாக அந்த தடைகள் எல்லாம் உடச்சி எரிஞ்சுட்டு அந்த இடத்துக்கு போய் சேரலாம், ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துல. நன்றி, வணக்கம்.